செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தேன் காய்கள்லாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பாம்புன்னு சொல்லுவாங்க. உள்ளே பாரு, நான் திடீர்னு காய் தான் தொங்குதா நினச்சிட்டேன். சைலண்டாக போனேன். இது ஆனால் கண்ணை கொத்தும் சொல்லுவாங்க, சின்ன வயசில் கேள்விப்பட்டிருக்கேன். இது மெதுவாக நகர்ந்து போய்கிட்டு இருக்கு இப்போ. ஆனால் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுரக்காய் இருக்குது. சுரக்காயா பீர்க்கங்காய். பாம்பு பார்த்ததில் சுரக்காய் பீர்க்கங்காயின்னு பேர் மாறுது. அதனுடைய தலைப்பகுதி. அது ஏதோ ஒரு பூச்சி பிடிக்க போகுது. ஆனால் இது பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குது. பாருங்கள், அதனுடைய வால் ஒன்றும் முடியவே இல்லை. இப்போ தான் தெரியுது, சின்னதாக இருக்குது பாருங்கள்.